ஷக்கலக்க பேபி ஷக்கலக்க. ஏய் ஏய் மச்சான், இங்க பாருடா, உன் ஆள் பாரு, இவன் கூட ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கானா. மச்சான் சொல்ல மறந்துட்டேன்டா, அது அவ புருஷன்டா. அப்போ உந்து கள்ளக்காதலாடா. ஏமா பத்மா, ஏமா என்னை எப்படி சந்தேகப்படுற? உன் மேல சத்தியமா நான் குறிகளமா. என்னைய பாரு, என் மூஞ்ச நல்லா பாரு. இந்த மூஞ்ச பார்த்தா சரக்கச்சா மாதிரியா இருக்கே.
சரிடா, இதெல்லாம் எதுக்குடா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? உன் பத்மா அங்க இருக்கா பாரு.
இன்னைக்கு கன்ஃபார்ம் டெத்துடா. என்னடா கண்டென்ட் கொடுக்குற? சரியாவே கண்டென்ட் கொடுக்கல, அதனாலதான் உனக்கு ஃபாலோவர்ஸே இன்க்ரீஸ் ஆகலன்னு எங்க டேடி என்ன கிண்டல் அடிச்சுட்டே இருக்காரு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நான் இனிமே நல்ல நல்ல கண்டென்ட் கொடுக்கணும், நிறைய ஃபாலோவர்ஸ் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா பொண்டாட்டியோட சமையல குறை சொல்றது தாங்க. அதே கஷ்டமான விஷயம் அந்த குறை சொல்லிக்கிட்டேயே அதை சாப்பிடுறோம் பாருங்க, அந்த வேதனை இருக்கே.
என்னங்க சாப்பிட வாங்க, முட்டை குழம்பு வச்சிருக்கேன்.
ஆத்தி, இது அது இல்ல, நமக்கு ருசியா நாக்கான்னு பார்த்தா நாக்கு தாங்க முக்கியம், ருசியா முக்கியம்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சு மெத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி இருக்கிற பிரச்சனைய மறக்கலாம்னு பார்த்தா தியானம் பண்ணும் போது எல்லா பிரச்சனையும் ஞாபகத்துக்கு வருது. இது என்ன டிசைனோ தெரியல. எப்பா எதை அடக்குனாலும் அடக்கலாம், இதை அடக்க முடியலடா சாமி. அடங்கொய்யால ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் நிக்க கூடாதாடா? அப்படி என்ன விட வர உனக்கு அவசரம்? போடா போ, போக்கத்த பயலே. போற பாதி வழியிலேயே உன் வண்டி பெட்ரோல் இல்லாம நிக்கட்டும். இது இந்த கால் தூக்கி காத்த வரான் என்னோட சாபண்டா.
நம்ம ஓனர் தூங்கறதுக்கு ரெடியா பெட்ஷீட்லாம் விரிச்சு போட்டு வச்சிருக்காரு. என்ன ஒண்ணு, இந்த குளிருக்கு போத்திக்க ஒரு போர்வை தான் வைக்கல. சரி பரவாயில்ல விடு, இதையே நாம போர்வையா மாத்திடுவோம். அப்பாடா, ஒரு வழியா போத்தி முடிச்சிட்டோம். இனி ஒரு நல்ல தூக்கத்தை போட வேண்டியதான். இனிமே என்ன யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் நாளைக்கு காலையில 10 மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
இல்ல அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்னு இந்த குந்தாணி என்னை போட்டு திட்டுறா. வீடெல்லாம் ரொம்ப பிளைனா இருக்கேன்னு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுவோன்னு விளையாட்டு சாமான் அள்ளி போட்டேன். அதுக்கு இந்த குந்தாணி என்னைய போட்டு திட்டிக்கிட்டே இருக்கா, ஏன் இப்படி பண்ணன்ட்டு.
அதான் நாலு கடி நறுக்குன்னு கடிச்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த குந்தாணி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால நான் எங்க அப்பாவை ஹெல்ப் கூப்பிட்டு நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் எனக்கு எடுத்து வைக்க நான் என்ன பாவம் பண்ணேன்? தெரியாதனமா ஒரே ஒரு தடவை கல்யாணம் பண்ணேன். அதுதான் என் வாழ்க்கையில நான் பண்ண பெரிய பாவமே. ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு சண்டே, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு வரவான்னு ஒரு கேள்விதாங்க கேட்டேன். ஒண்ணு போயிட்டு வாங்கன்னு சொல்லணும், இல்ல வேணாம்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு 3 மணி நேரமா மூச்சு விடாம எங்க முப்பாட்டை வரைக்கும் இழு. என்ன மம்மி, பயங்கரமா வாசம் வருது கிச்சன்ல இருந்து. இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணிருக்கீங்க?
ரவை பிரியாணி பண்ணியிருக்கேன்டா லூனா.
என்னது ரவா பிரியாணியா? வித்தியாசமா இருக்கே மம்மி.
பின்ன உப்புமா சொன்னா நீ தான் சாப்பிட மாட்டியே.
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.